போச்சம்பள்ளி நான்கு வழி சாலையில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழாவை ஒட்டி கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தெற்கு ஒன்றியம் போச்சம்பள்ளி நான்கு வழி சாலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பு விழா டெல்லியில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து போச்சம்பள்ளி நான்கு வழி சாலைகள் மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான கோ தர்மலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் மகிழ்ச்சி பொங்க இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி திட்ட பொறுப்பாளர் ஆர் ராஜேந்திரன், பத்மினி, மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடாஜலபதி, மாநில செயற்குழு ஓபிசி அணி தாமோதரன், ஓபிசி அணி மாவட்ட தலைவர் மூர்த்தி, மாவட்ட மருத்துவ அணி பிரிவு தலைவர் பாலமுருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காளிதாஸ் மற்றும் மூர்த்தி, சிவகுமார், மகாலிங்கம், மகேந்திரன், தாமோதரன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இறுதியாக சரவணன் நன்றி கூறினார்.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஓகே ஓகே
சார் கொஞ்சம் அப்படியே கண்ணு கீழே. ஓகே.
வீடியோலாம் எடுக்கலண்ணா. அது மாதிரிண்ணா கரெக்டாக வந்து.